ஈரோட்டில் முதல் முறையாக ஒருங்கிணைந்த மேம்படுத்தப்பட்ட புற்றுநோய் மையம். பெட் சிடி கொண்டு புற்றுநோய் கண்டறியப்பட்டு six D TrueBeam linear accelerator மற்றும் எம்ஆர் கைடட் பிராக்கத்தெரபி மூலம் கேன்சர் செல்கள் துல்லியமாக அழிக்கப்படுகிறது. Sudha cancer centre, Erode.
மக்கள் சந்திக்கும் சிரமங்களை வெளிப்படுத்துவதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். மக்கள் குரலுக்கு ஓர் சக்தியாக உங்கள் Shaba news Tamil. தெருநாய்கள் பல்வேறு பிரச்சனைகளை உருவாக்கும் அவலநிலை மக்களின் குரல். தெருநாய்கள் பொதுமக்களுக்கு பெரும் ஆபத்தாக மாறி வருகின்றன. தெருநாய்களின் தாக்கத்தால் சிறு குழந்தைகள், பெரியவர்கள் என அனைவரும் வெளியே செல்ல அச்சப்படுகிறார்கள். சமீபத்தில் இந்த பிரச்சனையை எதிர்கொண்ட இரண்டு பொதுமக்களின் கதைகளை நாம் உங்களுக்கு கொண்டு வந்துள்ளோம்.
ஈரோடு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நாய் தொல்லை அப்படிங்கிறது வந்து ரொம்ப இப்போ அதிகமாயிருச்சு. அதனுடைய பாதிப்புகள் அதிகமாயிட்டு இருக்குது. முதல்ல அங்கொன்னு இங்கொன்னுமா நடந்துட்டு இருந்துச்சு. எனக்கே பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆடே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஆடு கடிச்சு குதறப்பட்டுச்சு. அப்போ அது எம் எங்கேயோ நடந்தது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அடிக்கடி அந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது. அவங்க அவங்க அந்தந்த இடத்துல ஒரு சிறு சிறு போராட்டங்கள் நடத்திட்டு அப்புறம் அப்படியே விட்டுறாங்க. இதுக்கு ஒரு நஷ்ட ஈடோ மற்ற எது கொடுத்துட்டு அந்த மாதிரி போயிட்டே இருக்குது. அதுவும் சரியா கிடைக்கிறது இல்லை. இப்போ இது வந்து கால்நடை வளர்ப்பு அப்படிங்கிறது வந்து நம்ம விவசாயத்தினுடைய ஒரு ஒரு சைடு பிஸ்னஸ் தான். அதனுடைய வருமானம் நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்வாதாரத்துக்கு முக்கியமாக தான் இருக்குது. ஆனால் அதெல்லாம் பாதிப்படைஞ்சு இப்போ முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டை கடிச்சது, அப்புறம் மாட்டை கடிச்சு, இப்போ நம்மளையும் கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது பரவாயில்ல, எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இனி அடுத்து குழந்தைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதை சமாளிக்கவே முடியாது. இப்போ ஒரு நாயெல்லாம் வர்றது இல்லைங்க, தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு நாய் கும்பலா சேர்ந்து தான் வருது. எங்கிருந்து உற்பத்தி ஆகுது அப்படிங்கிறத வந்து நம்ம தான் கவனிச்சு அதை வந்து முதல்ல குறைக்கணும். எப்படி வந்து குரங்குகளையே வந்து நிறைய பாதிப்புகள் வரும்போது அதையெல்லாம் பிடிச்ச ஏதாச்சும் ஒரு தகுந்த ஒரு நடவடிக்கை எடுத்து அதை வந்து அப்புறப்படுத்தணுமோ அந்த மாதிரி அந்த நாய் தொல்லையிலிருந்து விடுபடணும்னா நாய்களை வந்து முழுசு முற்றா அந்த தெருநாய்களுக்கு உண்டான ஏதாவது ஒரு முயற்சி எடுத்து மாவட்ட நிர்வாகம் கவனிக்கணும். அடிக்கடி சம்பந்தமா நான் சொல்லிட்டு தான் இருக்கிறோம். ஆனா இன்னும் நடைமுறையில வரவே மாட்டேங்குது. அதனால இன்னும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, நிறைய உயிரிழப்புகள் ஏற்படுறதுனால சேதாரங்கள் அதிகமாக இருக்கிறதுனாலேயே நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்கணும் அப்படிங்கிறத எங்களுடைய கோரிக்கைங்க. ராஜா, பெருந்துறையிலிருந்து பேசுறேங்க.
தெரு வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்படுத்துவார்?
அதான் எனக்கு என்னுடைய நான் சொந்தமா வளர்த்திட்டு இருந்தாங்க. ஒரு இருபது இருபத்தி ரெண்டு ஆடாட்ட வச்சு வளர்த்திட்டு இருந்தோம். நம்ம வீட்டுல பட்டி அடைச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேய்ச்சலுக்கு தான் அனுப்பிச்சிருந்தோம். மேய்ச்சலுக்கு அனுப்பும்போது கம்பி வேலி கூட தான் நம்ம விட்டுருந்தாங்க. ஸோ அது வந்து ஒரு நாய் ரெண்டு நாய் அப்படிங்கிறப்ப அது வந்துருந்துச்சுன்னா ஓடி இருக்கு, தப்பிச்சிருக்கு. அது என்னாச்சுன்னா இப்போ கும்பலாக தான் வருது. தெருநாய்கள் வந்து கும்பல் சேர்ந்துருது. ஒரு ஏழு எட்டு நாய் ஒட்டுக்கா வந்து ஒரே பாய்ச்சல்ல பூந்து கடிக்கும் போது உடனே அடுத்தடுத்த நாய்கள் வந்து கடிச்சு குதறி அதை வந்து கண்ணிலேயே பார்க்க முடியல. அந்த அளவுக்கு மிகப்பெரிய பாதிப்புங்க. கிட்டத்தட்ட என்னுடைய ஆடுல கிட்டத்தட்ட ஏழு எட்டு ஆடு அந்த மாதிரி கடிச்சது. அதுல வந்து ஆறு ஆடு அதே இடத்துல ஸ்பாட்லேயே இறந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் மூணு ஆடு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் அதை காப்பாற்ற முடியுது. கிட்டத்தட்ட அதுலயே பாத்தீங்க அப்படின்னா தொண்ணூறாயிரம் ரூபாய் எனக்கு இழப்பு. நான் உண்மையை சொல்லணும்னா நான் அதோட வந்து ஆடு வளர்ப்பை நிறுத்திட்டேன். இப்போ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து தன்னுடைய வாழ்வாதாரத்தை வந்து போய்க்கிற மாதிரி இந்த சூழ்நிலை இருக்குது. அந்த சூழ்நிலை மாத்தணும்னா இந்த நாய் தொல்லை ஒழிக்கணும். அதை தவிர வேற எந்த வழியும் இல்லை. இதை வந்து ஒரு போர்க்கால அடிப்படையில எடுத்து தீர்வு காணணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கைங்க. பொதுமக்களுடைய வேண்டுகோள் அதுதான். அது சார்பாக தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேங்க. பெருந்துறையிலிருந்து ராஜாங்க.
வணக்கங்க, என் நேம் தங்கவேலுங்க. இப்போ ஈரோடு மாவட்டம் பார்த்தீங்கன்னா உள்ள தெருநாய்கள் தொல்லை அதிகமாயிடுச்சுங்க. விவசாயம் பண்ணுறது அழிஞ்சிட்டு வர நிலைமையில தெருநாய்கள் வந்து ஆடு மாடை கடிச்சு இப்போ கடைசியில் மனுஷர்களை கடிக்கிற அளவுக்கு வந்துருச்சு. கடிக்கிறது மட்டும் இல்லை, குழந்தைங்களாம் போனால் நாலஞ்சு நாய்களாம் சேர்ந்து உயிரிழப்பை ஏற்படுத்தி விட்டுருவோம். அந்த அளவுக்கு ஆகி போச்சு. தெருநாய்கள் தொல்லை அதிகமாகிடுச்சு. உடனடியாக அந்த தெருநாய்களை வந்து பிடித்து வேற எங்கேயாச்சும் வந்து வெளி ஏரியாவில் வந்து விடுறணும். அப்படின்னா வந்து தெருநாய்கள் எண்ணிக்கை குறைக்கிறதுக்கு எதாவது ஏற்பாடு பண்ணணும். இப்போ தெருநாய்களோட தொல்லையினால வண்டி வாகனத்தை கூட போக முடியாத சூழ்நிலை இருக்கிற எல்லாரும் விவசாயம் செய்கிறது ரொம்ப அழிஞ்சிட்டு வர காலத்தில் இந்த தெருநாயினால ஆடு மாடு வளர்ப்பு ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க.
என்ன மாதிரியான பாதிப்பெல்லாம் உங்களுக்கு ஏற்படும்?
இல்லை, இப்போ தெருநாயின்னா ஒன்று ரெண்டு இல்லைங்க, ஒரு பத்து இருபது நாய் வந்துடுதுங்க. அது பார்த்தீங்கன்னா ஆடு வளர்க்க முடியல, கோழி வளர்க்க முடியல. அது மட்டும் இல்லாமல் நா மாடு கன்று போடுது, அந்த கன்றுக்குட்டியே வந்து நாய் நாயினால கடிச்சு கன்றுக்குட்டியிலே இறந்துருது. மாட்டை கூட விட்டு வைக்க மாட்டேங்குது. அந்த அளவுக்கு இருக்குதுங்க தெருநாய். அத்தனை தெருநாய் இருக்குது.
உங்க பேர் என்ன?
என் நேம் தங்கவேலுங்க.
முடிவாக, இது ஒரு முக்கிய பிரச்சனை. உங்கள் பகுதியில் இது போன்ற பிரச்சனைகள் உள்ளதா? நமது சமூகத்தை காப்பாற்ற நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய தீர்வுகளை உங்களின் கருத்துக்களில் பகிரவும். இது உங்கள் Shaba news Tamil.
இது போன்ற முக்கிய செய்திகளைக்கான சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.